வணக்கம் நண்பர்களே. விஜய்க்கு சீமான் வச்ச செக். மீண்டும் சினிமாக்கு திரும்பிய விஜய், அதிர்ச்சிக்குள்ளான விஜய் ரசிகர்கள். அதுதான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா பல ஆண்டுகளா மக்களுக்கு ஒரே ஒரு ஆசை தான், இந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு புது மாற்று கட்சி வராதா, இந்த தமிழ் மண்ணுக்கும் மக்களுக்கும் இருக்கிற மாதிரி ஒரு புது ஆட்சி மலராதான்றதான் ஒரு பெரிய ஆசையா மக்களிடையே ரொம்ப ஆண்டுகளா இருந்துட்டு வந்துச்சு. காரணம், இந்த திமுகவும் அதிமுகவும் இந்த மண்ணுக்கு செய்த அவ்வளவு துரோகங்கள். கோழிக்கு இறைய போட்டு கோழியை பிடிப்பது போல் நாய்க்கு பிஸ்கெட் துண்டு போட்டு நாயை வளர்த்து வர மாதிரி இந்த தமிழ் மக்களை இந்த திமுக அதிமுக அரசு பயன்படுத்திட்டு வந்துச்சு. இலவசத்தை வாங்கி வாங்கி குமிச்ச இந்த மக்களுக்கு இந்த திமுக அதிமுக நமக்கு என்ன செய்யுதுன்னே புரியாத வரிசையில நின்று வாக்களிச்சுட்டு வந்த மக்களுக்கு கிடைச்சது என்ன? வலியும் வேதனையும் பிச்சை எடுக்கிற சூழ்நிலையும் தான். இப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆரம்பிச்ச கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. எந்த ஒரு விழிப்புணர்வும் இல்லாத மக்கள் பக்கம் நின்னது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இந்த தமிழ் மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் பல போராட்டத்தை முன்னெடுத்து சிறைக்கும் சென்றார். இப்படி பல விஷயங்களை செய்து ரெண்டாயிரத்தி பத்துல கட்சி ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு போட்டியிட்டு இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எட்டு விழுக்காடு வாக்குகளை பெற்று தன்னோட கட்சிக்கு ஒரு அங்கீகாரத்தை வாங்கினார் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள். ஆனா இது மட்டுமே போதுமானு கேட்டீங்கன்னா இல்ல. காரணம், ரெண்டாயிரத்தி பத்துல கட்சி ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் ஒரு மனுஷனுக்கு அங்கீகாரத்தை வாங்க முடிஞ்சதுன்னா இன்னமும் அவரோட அரசியல் தமிழ் மக்களுக்கு போய் சேரலன்றதான் நிதர்சனமான உண்மை. இப்படி என்னதான் ஒரு புது மாற்று கட்சி வரணும்னு மக்கள் ஆசைப்பட்டாலுமே அவங்களோட ஆசை நிறைவேறதுக்கான முக்கியமான காரணமே இந்த ஆளும் வர்க்கம் தான். காரணம், மக்களை குடிக்க வச்சு குடிக்க வச்சு நாசம் பண்றது மட்டும் இல்லாத இலவச பொருட்களை கொடுக்கறதுல இருந்து எடுத்து வாக்குக்கு காசு கொடுக்கறதுல இருந்து குவார்டர் பிரியாணி இப்படி பல விஷயங்களை கொடுத்து மக்களை தனக்கு மட்டுமே வாக்கு அளிக்கிற மாதிரி ஒரு பின்பத்தை தான் ஏற்படுத்திட்டு வராங்க. இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில தான் ஒரு புது மாற்று கட்சியா கட்சி தொடங்கினார் தவெக விஜய் அவர்கள். சீமானுக்கு கூட கிடைக்காத அந்த பப்ளிசிட்டி விஜய்க்கு கிடைச்சது. காரணம், அவர் ஒரு சினிமா பிரபலம். இவர் கட்சி ஆரம்பிச்ச உடனே ஒண்ணு மட்டும் தெள்ள தெளிவா தெரிஞ்சது, இந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு புது மாற்று கட்சியா தமிழ் தேசியம் வளர்ந்து வரப்போகுதுன்னு. காரணம், விஜயும் சீமான் அவர்களும் இணைந்தால் இந்த ரெண்டு பேரு கட்சியும் தூக்கி குப்பையில போட்டு ஒரு புது அரசியல் மலரும் என்றதான் மக்களிடையே ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருந்துச்சு. ஆனால் கட்சி தொடங்கிய மொத கூட்டத்திலே இது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வச்சார் விஜய். திராவிடமும் தமிழ் தேசியமும் என்னோட இரண்டு கண்கள் தான் சொல்லி திராவிடத்தோடையும் கூட்டு வச்சார் விஜய். சீமான் எதிர்த்த எல்லாத்தையும் விஜய் ஆதரவு தெரிவிச்சார். இதுல இருந்து ஒண்ணு மட்டும் தெள்ள தெளிவா தெரிஞ்சிருச்சு, விஜய் அவர்கள் சீமானோட நின்னு களம் காண்ட போவது இல்லை. அப்படி இருந்தாலுமே மக்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு புதிய மாற்று கட்சியா விஜய் இருப்பாரு, என்னோட வாக்கும் விஜய்க்கு தான் சொல்லி வந்த பல பேரை நாம வந்து பார்த்தோம். ஆனா இன்றைக்கு சூழ்நிலை என்ன? இதுதான் முக்கியமான ஒரு கேள்வி. காரணம், சமீபத்துல வந்த பல விஷயங்கள். உதாரணத்துக்கு seeman vijay அவர்களோட பயண சந்திப்பு. இதுல ரெண்டு பேரும் பேசினாங்க. ரெண்டு பேரும் பேசுனதுல விஜய் அவர்கள் சீமானோட ஒன்னா பயணிக்கிற மாதிரி பேச்சு அடிபட்டது. அதுல சீமான் அவர்கள் விஜய்க்கு வச்சாரு ஒரு செக். சீமான் கேட்ட பல கேள்விகளுக்கு விஜயிடம் பதிலே இல்லை. இதுல மன உடைச்சலான விஜய் அவர்கள் சமீபத்துல தன்னோட கட்சிக்காரங்க கூட பல விஷயங்கள் வந்து பேசி வந்தார். அதுல ஒரு விஷயம் வெளியானது. அது என்னவென்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் தான் நான் முடிவு செய்வேன், திரும்பி படம் நடிக்க போகணுமா வேணாம்னு ஒரு பேச்சு ஒண்ணு வெளியிட்டார். இதுல நாம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, விஜய்க்கு துணிச்சல் இல்லை. துணிச்சல் இல்லாத விஜயால இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வேட்பாளர்களை போட்டு போட்டியிடவே முடியாதுன்னு தெல்ல தெளிவா தெரிஞ்சிருச்சு. இதுக்கு முன் உதாரணமா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே பிப்ரவரி மாதம் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கினார். அப்படி அவர் மக்களுக்கு நல்லது செய்ய கட்சி தொடங்கியிருந்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் நடந்த பாராளுமன்ற எலெக்ஷன்லேயே அவர் போட்டியிட்டு இருப்பார்.
ஆனால் அவர் போட்டியிடவில்லை. காரணம், அவர் அரசியலுக்கு வந்த நோக்கமே வேற. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஈரோடு கிழக்குல நடந்த தேர்தலையும் விஜய் அவர்கள் போட்டியிடவே இல்லை. இது விஜய்க்கு ஒரு சரியான வாய்ப்பா இருந்தது இந்த தொகுதியில போட்டியிடுறதுக்கு. ஆனா அவர் அந்த அரசியலை ஒரு பொருட்டா நினைக்கல. காரணம், அவர் வந்தது மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு இல்ல, அரசியல்ல சிஎம் பதவியில உட்கார்றதுக்கு. இது அவரா அரசியலுக்கு வந்தாரான்னு கேட்டீங்கன்னா அதுவும் இல்ல, இவரை இயக்கிறது திமுக தான் தெல்ல தெளிவா தெரிஞ்சுது. அடுத்து அவர் நடத்தின ஒரு மாநாட்டுல தான் அவர் அதுல தெல்ல தெளிவா சொல்லியிருந்தாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல தாவேகாவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு சொல்லியிருந்தாரு. இருந்து ஒண்ணு மட்டும் தெல்ல தெளிவா தெரிஞ்சது, மக்களோட திசையை திருப்பத்துக்காகவே இவரை அரசியல்ல இறக்கி விட்டுருக்காங்கன்னு. அப்படி நிஜமாலுமே ஒரு மக்களுக்கு நல்லது செய்ய வந்திருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலையும் போட்டிட்டு இருக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஈரோடு கிழக்குல நடந்த தேர்தலையும் போட்டிட்டு இருக்கணும், இல்லையா தமிழர்களுக்கான ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்கணும். உதாரணத்துக்கு சீமான் சொல்ற மாதிரி பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருத மொழி இருக்குது, என்னோட தமிழ் மொழி ஏன் இல்லைன்னு கேள்வி கேட்டார் பாத்தீங்களா? அதே போல் விஜய் அவர்களும் கேட்டிருக்கணும். தமிழ்நாட்டு மக்களை குடிக்க வச்சு நாசம் பண்ணி வர இந்த திமுகக்கு எதிராக பணங்கள் இறக்குற போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கணும். ஆனா இவர் அதை பத்தி ஒரு மூச்சு கூட விடல. ஆனா சீமான் அவர்கள் போராட்டத்தை முன்னெடுத்தார், பணங்களை இறக்கி இந்த விவசாயத்தோட வாழ்வாதாரத்தையே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டார். அதுக்கப்புறம் சீமான் எடுத்த இந்த திருச்செந்தூர் கோவிலில் குடைமுழுக்கு தமிழ் தான் இருக்க வேணும்னு சொன்னாரு. அதுல விஜயோட நிலைப்பாடு என்ன? அது மட்டுமா, சீமான் நடத்த போற அந்த ஜூலை பத்தாம் தேதி ஆடு மாடு போராட்டத்துக்கு ஒரு பெரிய போராட்டத்துக்கு அழைப்பு எடுத்திருக்கிறாரு. இதுல விஜய் அவர்களோட நிலைப்பாடு என்ன? அதே மாதிரி தமிழ்ல இருந்து தான் தெலுங்கு, கன்னடம், மலையாள மொழி பிறந்ததுன்னு கமலஹாசன் சொல்லிய பேச்சுக்கு கண்டனம் தெரிவிச்ச கன்னட அரசுக்கு எந்த ஒரு எதிர்ப்பையும் தெரிவிக்கல விஜய். காரணம், விஜயோட படம் எல்லா இடத்துலயும் ஓடணும்னு தெளிவா இருக்கிறாரு. அதே மாதிரி தொடர்ந்து படம் நடிக்கணும்னு நினைக்கிறாரு. இதுதான் உண்மையான விஜயோட நிலைப்பாடு. இதுல இருந்து ஒண்ணு மட்டும் தெள்ள தெளிவா தெரியுது, விஜய் ஒரு சந்தர்ப்பவாதி, அரசியல் வியாபாரி. சீமான் மாறே ஒரு சுத்த வீரர் கிடையவே கிடையாது. இதுதான் அரசியல் விமர்சகர் ரவீந்திர துரைசாமி அவர்கள் தெல்ல தெளிவா சமீபத்தில் நடந்த ஒரு நேர்காணல்ல சொல்லியிருந்தாரு.
விஜய்க்கு இருநூறு முப்பத்தி நாலு தனிச்சு போட்டியிடறதுக்கு துணிச்சல் இல்லை, போலரைசேஷனுக்கு பயந்து விக்கிரவாண்டியில் வரல. அப்போ இதுவரை களத்துக்குள்ள நிற்காத ஒரு இருபத்தாறுல மட்டும் இருநூற்றி முப்பத்தி நாலு நின்னுறவா போறாரு? கண்டிப்பா நிற்க மாட்டார். தமிழன்னு சொல்லி அஜித்துக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணி ரசிகர்களை வச்சு போஸ்டர் விட்டீங்களே, மண்ணின் மைந்தன்னு சொல்றீங்களே, பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு சீமான மாதிரி உங்களால ஏன் கேட்க முடியலங்கிறத நான் சொல்லக்கூடிய அனைத்து நடிகர்கள் ரசிகர்களும், ரஜினி, சிம்பு ரசிகர்கள் எல்லாம் விஜய் ரசிகர்கள்ட்ட அந்த கேள்வியை எழுப்புவாங்க. அப்போ விஜய் ஒரு சந்தர்ப்பவாதி, அரசியல் வியாபாரிங்கிறது தெரியுது, சீமான் சுத்த வீரருங்கிறதும் அந்த இடத்துக்குள்ள தெரியும். அடுத்தால தமிழ்ல இருந்து பிறந்ததுதான் மலையாளம், கன்னடம், தெலுங்குன்னு சொல்றாரு. நீங்களும் அரசியல் கட்சி வச்சிருக்கீங்க, மற்ற நடிகர்கள் இதை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நீங்க நடிகர் விஜய் இதை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அரசியல்வாதி விஜய் இதை பற்றி கருத்து சொல்லணுமா வேண்டாமா? அப்போ அவர் இதை கருத்து சொல்லாம இருக்காருன்னா தன் படம் ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவில் ஓடணும்னு அவர் தெளிவா இருக்கிறாரு. தமிழர் வந்ததுதான் மலையாளம், கன்னடம், தெலுங்குன்னு சொன்னா, கூ துளுன்னு சொன்னா கூர்க்கில் எப்படி படம் ஓடும், கர்நாடகாவில் எப்படி படம் ஓடும்? அவன் படத்தை வெறுப்பான் இல்ல, அப்போ வசூல் வராதுல்ல. அப்போ அப்போ சீமான் சொல்லக்கூடிய அந்த கருத்தை சொல்றது சொல்லாம இருக்கிறதுக்கு காரணமே தான் தொடர்ந்து படம் நடிக்கணும்னு அவர் நினைக்கிறார். சீமான் இலவசங்கள் நாட்டுக்கு கேடுங்கிறார். விஜய் இலவசங்களுக்கு ஆதரவா சொல்றதே எடப்பாடி கூட கூட்டணி வச்சிடலாமா, அவர் பிஜேபி கலத்தி விட்டுட்டு நம்மளை சேர்த்துக்கிட மாட்டாராங்கிற நப்பாசை தான் காரணம். ஸோ விஜய்க்கு நிலைப்பாடு குழப்பமான ஒரு நிலைப்பாடு. ஸோ vijay இருநூற்றி முப்பத்தி நாலு தனிச்சு போட்டியிடக்கூடிய எண்ணம் இல்லை, அதுக்குள்ள முன்னெடுப்புகள் இல்லை, துணிச்சல் இல்லை. ஸோ vijay தனிச்சு போட்டியிட போறது இல்லை. இதுதான் விஜய்க்கு நிலைப்பாடு. ஸோ சீமான மாதிரி விஜயால துணிஞ்சு இருநூற்றி முப்பத்தி நாலையும் போட முடியாது. அவர் சூழல்ல தனக்கு கூட்டணி வாய்ப்பு கிடைக்கலன்னா go back, there is no going பேக்னு சொன்னாரு. உள் மனசுக்குள்ள திருப்பி போக வேண்டிய சூழ்நிலை வரும்னு ஒரு உள் மனசு சொன்னனாலதான் கோயிங் பேக் இல்லைங்கிறது சொன்னாரு. ஏன் கோயிங் பேக் இல்லைங்கிறத சொல்லணும்? ஒரு வேளையில அது வந்துருமோன்னு அவர் உள்ளுக்குள்ள கருதினாரு. இன்னைக்கு அது வந்துட்டு அதைத்தான் அந்த திரைப்பட கலைஞர்கிட்ட நடிகைகிட்ட ரிசல்ட்டை பார்த்துட்டு போவேன்னு சொல்றாரு. உண்மையிலே ரிசல்ட் பார்க்க முன்னாடியே அவரு ரிட்டர்ன் பேக் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா கிளாரிட்டி இல்லை.
இதுல இருந்து ஒண்ணு மட்டும் தெள்ள தெளிவா தெரியுது, vijay அவர்கள் முடிவெடுத்து விட்டார். வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே நம்ம சரியான ஒரு முடிவு எடுத்துடணும். இல்லனா நம்ம இவ்வளவு ஆண்டுகளா சேர்த்து வச்சிருந்த அந்த பேரு இந்த பிரபலமும் வீணாகி போறதுக்கான ஒரு அதிக வாய்ப்பு இருக்கிறதால vijay அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் முடிவு பண்ணும், நான் படம் நடிக்க போகணுமா வேணாமான்றத ஒரு பேச்சை வந்து வெளியிட்டார். இதை கேட்ட அதிர்ச்சிக்குள்ளான vijay ரசிகர்கள் மற்றும் மக்கள் அடுத்த ஒரு மாற்றுக் கட்சியா தவெக vijay அவர்கள் எடுத்து போவார்னு நினைச்ச இந்த சூழ்நிலையில தன்னோட தோல்வியை ஒத்துக்கிட்டாங்கன்னு புரிஞ்ச மக்கள் இப்போது தமிழ் மண்ணுக்கும் மக்களுக்குமான ஒரு கட்சின்னு சொன்னா அது நாம் தமிழர் கட்சி தான் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால எப்படி பணங்கள் இறக்கும் போராட்டத்துக்கு அப்புறம் பல லட்ச விவசாயிகளோட ஆதரவு seeman பக்கம் திரும்பினதோ, அதே போல் வரப்போற ஜூலை பத்தாம் தேதி ஆடு மாடு மேய்ச்சல் போராட்டத்துக்கு பின்பு இன்னமும் ஆதரவு கூட போகுதுன்றதான் இதுல தெள்ள தெளிவா தெரியுது. இனி இந்த தமிழ் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் ஒரு புது மாற்றுக் கட்சி இருக்குதுன்னு சொன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்றது மக்களுக்கு தெள்ள தெளிவா தெரிஞ்சிருச்சு. அதனால இனி வரும் காலங்கள் இந்த தமிழ் மண்ணுக்கான ஒரு பெரிய புரட்சியா இருக்க போகுது. இதை பத்தி உங்களோட கருத்து என்னவோ கமெண்ட் தெரிவிங்க. அதே மாதிரி உங்களோட ஆதரவு எப்பயும் இருக்கிற மாதிரி நம்ம தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்றேங்க. நன்றி, வணக்கம்.